வணக்கம் நண்பா, நான் உங்கள் உள்ளூர் விவசாயி. இப்போ நம்ம வேர்க்கடலைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே களை எடுத்துருந்துச்சி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோங்க. நேற்று முந்த நேற்று ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கனாக்கா கூலி ஆளை விட்டு கொத்தி வச்சுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு கூலி ஆளுக்கு பார்த்திங்கனாக்கா கூலி பார்த்திங்கனாக்கா நூற்றி எழுபது ரூபா. உங்கள் பக்கம் எவ்வளோ சொல்லிட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வேர்க்கடலை வந்திருக்குது, எந்த ஒரு பழுது இல்லாமல் நல்லா வந்திருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா நம்ம நல்லா நார்மலாக இப்போ சீசனுக்கு போடுறத தவிர இப்போ இப்போ போட்டுக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வந்திருக்குது. விரைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை நம்மக்கிட்ட இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வெ-, விரைக்காக நம்ம வேர்க்கடலை போட்டிருக்கு, நல்லபடியாக வந்திருக்குது. ஒரு ஏக்கரா போட்டிருக்கேன். அந்த ஒரு ஏக்கராக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கட்டிகிட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே களையெல்லாம் கொத்தி எடுத்தாச்சு. அந்த கொத்தி எடுத்துட்டு பின்னால் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் மொத்தம் தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலாரி நம்ம வந்து ம-, அந்த பூ இறங்கிட்டு இருக்கு. இப்போ தான் பூ கலக்காவில் பார்த்திங்கன்னா அதிகமாக பூ இறங்கிட்டு இருக்கு. இந்த பூ இறங்கின பின்னால் நம்ம வந்து இந்த வேர்க்கடலைக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக மண் ஏர் போடணும். அந்த மண் ஏர் போட்டிங்கன்னா அந்த மால் இருக்குது பார்த்திங்களா, அந்த மால் வந்து அதிகமாக வந்து காப்பு இறங்கும் அதில். அந்த அதனால வந்து நம்ம ஃபுல்லாக மண் கட்டினா நல்லா காப்பு இறங்கும். இந்த வேர்க்கடலை பார்த்திங்கனாக்கா நல்லா சுத்தமான நம்ம செக்கு பார்த்திங்கன்னா எட்டுன்னு போயிட்டு நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையிலேருந்து எந்த எண்ணெய் வாங்குறதில்ல, நம்ம இந்த வேர்க்கடலை எண்ணெய் தான் நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம சாப்பிட்றது. சுத்தமான செக்கில் போயிட்டு ஆட்டி எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுறேன். அந்த ஒரு வீடியோ நான் போடுறேன், அதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றது நண்பா. நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செக்காடி இதிலே நம்ம வேர்க்கடலை வந்து ஒன்றா உணர வச்சு செக்காடி தான் நம்ம வந்து நம்மளே நம்ம எண்ணெய் எடுத்துக்கிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லா கலப்பட எண்ணெய்லாம் வருது பார்த்திங்களா. அந்த மாதிரி கலப்பட எண்ணெய்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றதில்ல, வேணா நம்மளே இது பண்ணி நம்மளே தயாரித்து நம்மளே இது பண்ணிக்கிறோம். பார்த்துங்க, இவ்வளோ தான். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொத்தி மண் இறக்கட்டி நல்லா இது பண்ணணும். இவ்வளோ தான் நண்பா. நான் இந்த ஒரு ஏக்கராக்கு ஃபுல்லாக நம்ம முயற்சி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கஷ்டப்பட்டதுக்கு பலன் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்திங்கன்னா கலக்கா பிடுங்கி எடுக்கும் போது பார்த்திங்கனாக்கா நான் ஒரு வீடியோ போடுறேன். அதில் எவ்வளோ கலக்கா வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு எண்ணி உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.